நம்ம வீட்டில் மதியம் லஞ்ச் என்ன?
இன்னைக்கா வாங்க வாங்க எல்லாருக்கும் முதல்ல வணக்கம். இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை, நேற்று சண்டே. சண்டே ஸ்பெஷலாக நான் எதுவும் செய்யலை, இன்னைக்கு தான் செய்ய போகிறேன். இங்கே வா, சிக்கன் அரை கிலோ எடுத்திருக்கேன். இனிமேல் தான் கட் பண்ணி செய்யணும். இந்த பக்கம் சாதம் வச்சுருக்கேன், சாதம் வெந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வெங்காயம் தக்காளி கட் பண்ண போகிறேன். நான் வந்து ரெண்டு தக்காளி மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளி கட் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வெங்காயம் தான் கட் பண்ணுவேன். சிக்கன் குழம்பு எங்கள் வீட்டில் இன்னைக்கு. சரி, ரொம்ப என்னால் லாங் வீடியோவே போட முடியல, இதையே ஒரு லாங் வீடியோவாக எடுத்து போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் இன்னைக்கு இதை லாங் வீடியோவாக போடலான்ட்டு எடுக்கிறோம். எப்படி வருதுன்னு எனக்கு தெரியல. கட் பண்ணிட்டு சொல்கிறேன். வெங்காயம் கட் பண்ணியாச்சு, தக்காளி கட் பண்ணிக்கலாம். நான் என்னோடய ஸ்டைலில் வைக்கிற கிரேவி அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி செய்வாங்க. நான் என்னோடய ஸ்டைலில் சிக்கன் குழம்பு வைக்கிறேன். நம்ம தக்காளி கட் பண்ணிட்டு பார்க்கலாம். கட் பண்ணிக்கலாம். சாப்பாடு இப்போ இந்த பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. சாப்பாடு தண்ணி கம்மியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கம்மியாக இருக்குது, ஊற்றியாச்சு. இப்போ இந்த ஸ்டவ்வை பற்ற வச்சு நம்ம சிக்கன் குழம்பு வைக்கலாம். வச்சாச்சு, குண்டா வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது இந்த பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கேன், இது மிச்சம் எண்ணெய் இதை ஊற்றிடலாம். இப்போ ஒரு பிரிஞ்சால போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு அந்த என்ன கல்பாசி சொல்லுவாங்க, அது பட்டை ரெண்டு. இப்போ இது பொரியட்டும். இப்போ பொரிஞ்சதும் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வரட்டும், வறுக்கணும். இப்போ இதை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு வதங்கட்டும்.
அப்படியே கட். நான் எப்பவுமே கரம் மசாலா தான் வீட்டில் அரைச்ச கரம் மசாலா போடுவேன். இன்னைக்கு காலி ஆயிடுச்சு, அதனால பட்டை லவங்கம் இப்படி போட்டு விட்டுட்டேன். இப்போ வதங்கட்டும். வதங்கணும் தான் நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தான் இருந்தது, அரைச்சதெல்லாம் காலி. இதை போட்டுக்கலாம், அரைக்கணும் இதை போட்டு.
அம்மா எனக்கு சூப்பராக சிக்கன் குழம்பு வச்சு தாம்மா.
சரி சரி, சூப்பராக. நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் வைக்கிறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்காத நீ சொல்லு.
ஓகே.
கட் பண்ணு.
ம்.
தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு வதங்கட்டும். தக்காளி வதங்கணும் பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதங்கணும் பார்க்கலாம். சாதம் ரெடி ஆயிடுச்சு. வெந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் தட்டு போட்டு மூடிட்டு அப்புறம் வடிச்சு விட்டுக்கலாம்.
அம்மா ஏம்மா சிக்கன் குழம்புக்கெலாம் தொட்டுக்க எதுவும் இல்லையா?
சிக்கன் குழம்புக்கு தொட்டுக்க ஏதாவது செய்வாங்களா? சிக்கன் குழம்பு சிக்கனே வச்சு சாப்பிட்டா போதும். தொட்டுக்க வேற உனக்கு வேணுமா? இங்கே வா, இங்கே வந்து காட்டு வா.
தொட்டுக்க இருந்தால் தான் சூப்பராக இருக்கும்.
அதான் நல்லா இப்போ வதங்குது. வதங்குன்னு தான் நம்ம கறி போட்டு வதக்கலாம்.
ஓகே.
ஓகே, சாதம் வடிச்சுக்கலாம்.
பொறுமையா.
சாப்பாடு ரெடி, வடிச்சாச்சு. குழம்பு ரெடி ஆகணும். குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னா சாப்பிடலாம். பசிக்குதுங்க.
எனக்கும் பசிக்குது, சீக்கிரமா.
இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு.
எவ்வளோ நேரம்?
வதங்க வேணாமா? நமக்கு பசிக்கும். கிட்டக்க தக்காளி வெங்காயம் இங்கே பாருங்க, வெங்காயம் வதங்க வேணாவா? தக்காளி வெங்காயம் வதங்கினாதான் குழம்பு டேஸ்ட்டே. இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கலாம். ஆஃப். வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே இந்த பாத்திரத்தை எடுத்து நான் கபோர்டில் அடிக்கிறேன். கீழே வச்சுக்கிறேன் என் ஃபோனு. வச்சாச்சு. வெங்காயம் தக்காளி, ஓ சூடு. தக்காளி வதங்கிடுச்சு. நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன்.
நல்லா வதக்கி விட்டுடலாம். கலந்து விட்டுடலாம். கிட்ட வந்து
ஏன் அவ்வளோண்டு கரண்டி எடுத்திருக்க? பெருசாக எடுக்க வேண்டியது தானே.
இதுதான் பெருசாக. இப்போது மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இது குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ரெண்டு மூணு ஸ்பூன் ஃபுல்லாக. சிக்கன் குழம்புலாம் கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு பார்க்கலாம். தண்ணி சேர்த்து ஸ்பீடில் வச்சிடலாம்.
குழம்பு டேஸ்ட்டாக இருக்குமா?
அதெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும். அடங்கு.
ஆ, எனக்கு சைட் டிஷ் எதனா வேணும்.
ஓவராக கொதிக்க. இப்போ மேலெல்லாம் பட்டுச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம சிக்கன் போட்டுட்டு இது போட்டிங்கன்னா என்ன சொல்கிறது, கருவேப்பிலை அந்த பச்சை வாசனையும் அந்த கறியோடு சேர்ந்து சிக்கன் குழம்பு சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இதை எடுத்து வச்சிடலாம். நான் இந்த கத்தி பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோரில் வாங்கினேன். செம்மையாக இருக்குது, சூப்பராக நல்லா யூஸ் ஆகுது எனக்கு. நல்லா டக்கு டக்கு டக்குன்னு கட் ஆகுது. நீங்கள் சரவணா ஸ்டோர் போனீங்கன்னா இந்த மாதிரி கத்தி இருந்தால் வாங்குங்க, நல்லா யூஸ் ஆகும். ஓகே, குழம்பு கொதிக்குது. கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். கறி வெந்துச்சான்னு பார்க்கலாம். நான் இப்படி தாங்க பார்ப்பேன் கறி வெந்துருச்சான்னு. வெந்துடுச்சு, தெரியுதுங்களா? வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும். பெப்பர் போட்டு நம்ம இறக்கிடலாம். இப்போ பெப்பர் போடலாம். எங்கள் வீட்டுக்காரருக்கு கொஞ்சம் கோல்டு, நல்லா நிறைய பெப்பர் தூக்கலாக போட சொல்லியிருக்காரு. இப்போ இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம்.
பார்த்து.
ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பாடு போட்டு சாப்பிடலாம். சாப்பாடும் வெடிச்சிட்டேங்க. கட் பண்ணி சாப்பாடு போட்டுக்கலாம். பயங்கரமாக பசிக்குதுங்க. மணி ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு கிட்ட ஆக போகுது.
திங்கக்கிழமை எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் இன்னைக்கு தான் சிக்கன் குழம்பு. எனக்கு பிடிச்ச பீஸ் ஈரல காணுமே என் பீஸ். ஆ வந்துருச்சு பாருங்க. எனக்கு ஈரலுன்னா ரொம்ப பிடிக்கும். சாப்பிட போகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் லாங் வீடியோ எடுத்திருக்கேன். நான் அது வரைக்கும் லாங் வீடியோவே போட்டதில்லை, ஷார்ட்ஸ் நிறைய போட்டிருக்கேன். சரி எடுப்போம் லாங்காக அப்படின்னு எடுத்திருக்கேன். ஏதாச்சும் தப்பு இருந்தால் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே பாய் ஃப்ரெண்ட், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.